வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருவரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியந்தத்தை வசப்படி பாடலன் அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று களபமணி ஆரம் என தூங்கும் திருமயில் தளத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம் முருகாச்சன். இந்த பாடல் முருகா உம்மையே நினைந்து உருகும் இந்த பெண்ணை அணைந்து இன்பம் தந்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இது அணைய விரும்பு விரும்புகின்ற பாடல், அணைய விரும்புகின்ற இச்சையை தெரிவிக்கின்ற அகப்பொருள் துறையை சேர்ந்த பாடல். தனதன தான தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். களபமணி ஆரமுற்ற வனஜமுலை மீது கொற்ற கலகமத வேள் தொடுத்த கணையாலும் கனிமொழி மின்னார்கள் முற்றும் இசைவசைகள் பேச உற்ற கனலென உலாவு வட்ட மதியாலும் வளமையணி நீடு புஷ்ப சயன அணை மீது உருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரி அழி உலாவு துற்ற இருபுயமளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும். துளபம் அணி மார்ப சக்கரதரன் அரி முராரி சர்ப துயிலதரன் ஆதரித்த மருகோனே சுருதிமறை கேள்வி மிக்க மயில்நகர் மேவும் உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சொற்ற குமரேசா அருவரை நீரெழுப்பி நிருதமை வேறறுத்து அமரர்பதி வாழ வைத்த பெருமாளே. களபமணி ஆரம் உற்ற வனச்சமுலை மீது கொற்ற கலக மதவேள் தொடுத்த கணையாலும். அதாவது கலவை சாந்தும் மணிமாலையும் கொண்ட தாமரை மொட்டு போன்ற கொங்கையின் மீது வீரம் வாய்ந்தவனும் குழப்பத்தை உண்டு பண்ணுகின்றவனும் காம விகாரம் தருபவனுமான மன்மதன் செலுத்திய அம்புகளாலும் கனிமொழி மின்னார்கள் முற்றும் இசைவசைகள் பேச உற்ற கனல் என உலாவு வட்ட மதியாலும் கனி இனிமை கொண்ட மொழிகளுடைய மின் அணைய ஒளிகொண்ட மாதர்கள் எல்லோரும் இசை பொருந்தும் பழிச்சொற்களை பேசுவதாலும் சேர்ந்துள்ள நெருப்பு போல ஒளிவரும் வட்டமான பூர்ண நிலவாலும் வளமை அணி நீடு புஷ்ப சயன அணை மீது உருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரி அழி உலாவு துற்ற இருபுயம் அளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும். செழுமை கொண்ட விரிந்த பூவால் அமைந்த படுக்கை மெத்தை மீது உருகும் இந்த பெண் மடலேற விரும்பி நாள்தோறும் துன்பமுறாமல் ரேகள் கொண்ட வண்டுகள் உலவி நெருங்கியுள்ள இரண்டு புயங்களாலும் கலந்து கூடி என் எண்ணம் கைகூடி வெற்றி தர இந்த மலர் படுக்கையில் நீ என்னை அணைக்க வர வேண்டுகிறேன். துளபமணி மார்ப சக்கரதன் அரி முராரி சர்ப துயிலதரன் ஆதரித்த மருகோனே. துளசி மாலை அணிகின்ற மார்பன் சக்கரம் தரித்தவன் அரி முராரி முராசுரன் பகைவன் சர்ப்பம் ஆதிசேடன் என்னும் பாம்பில் துயிலதரன் தூ தூக்கம் கொள்பவனான திருமால் ஆதரித்த ஆசை கொண்ட மருகனே. சுருதிமறை வேலுமிக்க மயிலை நகர் மேவும் உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா. வேதமறை உபனிஷம் அல்லது தமிழ்மறை வேள்வி இவை நிரம்பிய மயிலைப்பதியில் வீற்றிருக்கும் உக்ரமான குதிரையாகிய தோகையுடைய பச்சை மயில் வீரனே.
அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சொற்ற குமரேசா. திருஞான சம்பந்த பெருமான். அழகை அழகாபுரி குபேர நகரத்து செல்வம் கொண்ட வணிகர் குலத்தில் பிறந்த பூம்பாவை என்னும் பெண்ணின் இறந்த உயிரை மீளும்படி அழைக்க வேண்டி இறைவன் திருவருளை பரவிய பதிகத்தை சொன்ன குமரேசனே, அருவரை நீரெழுப்பி நிருதமை வேறறுத்து அமரபதி வாழ வைத்த பெருமாளே, அருமை செல்வர் கொண்டிருந்த கிரௌஞ்சகிரியை தூளாக்கி அசுரர்களை வேறறுத்து தேவர் ஊரை பொன்னுலகை வாழ வைத்த பெருமாளே, மலர் அணையில் நீ அணைக்க வரவேணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல உருக்கி, அதாவது உருகியத்தான் உருக்கி, மடல்னா மடல் எழுதல். ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். கடவுள் சம்பந்தமாக மட்டும் பெண்பாலார் மடல் ஏறுதல் கூறப்படும், இல்லைன்னா ஆண்பாளர் தான் மடல் ஏறுதல். அதாவது மானோக்கின் அண்ணனடையார் அலரியச ஆடவர் மேல் மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகம் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு அதனையாம் தெடியோம் மண்ணு மடநெறியே வேண்டினோம் வேண்டாதார் உம்பர் வாய் துண்ணும் மதி உகுத்த தூ நிலா நீள் நெருப்பில் தம்முடலம் வேவ தளராதார் காமவேள் மண்ணும் சிலைவாய் மலர் வாடி கோத்தெய்ய பொன்னெடு வீதி புகாதார் அப்படின்னு வரக்கூடிய இயல்பா பெரிய திருமடல் இந்த பாடலுக்கு விளக்கம் தருகிறது. அதாவது காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் என்மனார் புலவர் அப்படின்னு தொல்புரத்திலிருந்து இருபத்தெட்டாவது பாடல் கீழே கடவுள் மாட்டு கடவுள் பெண்டிர் நயப்ப நயப்பனவும் அவர் மாட்டு மானுட பெண்டிர் நயப்பனவும் கடவுள் மானுட பெண்டிரை நயப்பனவும் பெறுமாம் என்ற உரையை நம்ம காணும். புறநானூறு எண்பத்தி மூணு, நெய்தற்களி இருபத்தஞ்சு முப்பது செயல் உரைகளும் இதுக்கு வலு சேர்க்கக்கூடியவை. இந்த பாடல் அதாவது கடவுள் மாட்டு மானுட பெண் நயப்பதை கூறுது. இன்னொரு பாடல் இருக்கு, அது வந்து மானுட பெண் மாட்டு கடவுள் நயப்பதை கூறு கூறக்கூடிய பாடல். அது ஒரு பொது பாடல், நம்ம படிக்க போறோம். அடுத்தது சுருதி மறை. சுருதினா வேதம், மறைனா உபநிடம் அப்படின்னு கொள்ளலாம். வேதத்து மறைனி அப்படின்னு பரிபாடலை சொல்றார். அது இந்த இடத்துக்கு மேற்கோளாக வச்சுக்கணும். அடுத்தது வனித உயிர் மீள அழைப்ப. வனிதனா பூம்பாவை சொல்றார். உயிர் அழைப்ப அருள் பரவு பாடல் சொல்றது. இது வந்து மயிலாப்பூர்ல திருஞான சம்பந்த பெருமானத்துல பேரன்பு வைத்த சிவநேச செட்டியார் என்பவருடைய புதல்வி பூம்பாவை பாம்பு கடிக்கு இறந்து போயிட்டா. திருஞான சம்பந்தர் மயிலாப்பூருக்கு வரும் வரையில் அவருடைய எலும்பையும் சாம்பலையும் அப்படியே குடத்தில் சேமித்து வச்சிருந்தார் செட்டியார். சம்பந்த பெருமான் வந்தது நிகழ்ச்சி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் அந்த குடந்தை மயிலை அவர் அந்த குடத்தை மயிலை கபாலீஸ்வரர் முன்னில கோயில் மதிப்புறத்து வெளியில வைக்க சொல்லி மட்டிட்ட புன்னையங்கானன் மடமயிலை கட்டிட்டம் கட்டு கட்டிட்டங்கொண்டான் காபலி சரமமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் ருத்ர பல் கணத்தார்க்கு கட்டித்தல் காணாதே போதியோ பூம்பாவாயின் பாடினார். அருள் பரவு பதிகத்தை பாடி அந்த பதிகத்தில் போதியோ பூம்பாவாயின்னு என பாடல்தோறும் பாட அந்த குடம் உடைபட்டு அந்த எலும்பில் நின்று பூம்பாய்ங்கிற பொன் உயிர் பெற்று பன்னிரெண்டு வயது நிரம்ப பெற்று எழுந்தாள் அப்படிங்கிற வரலாறு. அதை இந்த அர்த்தம் சொல்றார். இந்த அருட்கடாட்சத்தை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் பதிவிடுறார். இந்த பாடல்ல இது வந்து அகப்பொருள்துறை வந்த பாடல். தலைவனை எண்ணி வாடுகிற பெண்ணுடைய நிலையை சொல்ற பாடல். களபம் மணியாரம் உற்ற வனஜமுலை மீது கொற்ற கலக மதவேல் தொடுத்த கணையாலும். களபம்னா சந்தன குடம்பு, வச்சனம்னா அதாவது வனச்சம்னா தாமரை. பெண்கள் முளைகள் வந்து தாமரை மொட்டு போல இருக்கும், அதனால வனஜ முளைங்கிறார். முளரி வேரி முகையடர்ந்த முளைம்பார் சுவாமிமலை திருப்பூர்ல. உயிர் உணவில் கலகத்தை புரிந்து தனது தொழில் வெற்றி கொண்டவன் மன் மன்மதன். அவன் யாரிலையும் வலியவன், இறைவனுக்கு மட்டும் அடியவன். மன்மதனுடைய கணைகளால் அறிவாற்றல் அடியும். அவன் கணையால் மாதவம் இழந்தோர் பலர். யயாதி, நகுஷன், புரூரவன், சரியாதி முதலிய ராஜ ரிஷிகளையும் காசிபர், சியவனர், கௌதமர், பராசரர், விஸ்வாமித்திரர் முதலிய பிரம்ம ரிஷிகளையும் இந்திரன், அக்னி, பிரம்மன், திருமால் முதலிய இமையர்களையும் தன்னுடைய மலர்கணையால் மயக்கி வதை வாயு சூடியவன். மன்மதனுக்கு மலர்களே கணைகள். மன்மதனுக்கு அஞ்சு கணைகள்: தாமரை, மா, அசோகம், முல்லை, நீலம். இதான் உன்மத்தம், மதனம், சம்யோகம், சந்தாபம், வசீகரம்னு சொல்லுவோம். இது என்ன அவத்தை செய்யும்னா சுப்ரயோகம், விப்ரயோகம், சோகம், மோகம், மரணம். சுப்ரயோகம்னா காதலை குறித்தே கொல்லும் சொல்லும் நினைவும் கூடியிருத்தல். விப்ரயோகம்னா காதலன் பிரிவால் வெய் வெய்து உயிர் தீரங்கள். சோகம்னா வெதுப்பும் உணவு தெவிட்டல். மோகம்னா அழுங்கலும் மொழி பல பிதற்றல். மரணம் அயர்ப்பு மயக்கம். மன்மதனுடைய கணைகளை பற்றியும் அதனுடைய குறி அதனுடைய அவனுக்கு துணை செய்யும் பொருளை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். மன்மதனுக்கு துணை செய்யக்கூடிய கை கருவிகள், ஐந்து அம்புடைய காமன் என்னென்னலாம் இது பண்ணுவான், அதெல்லாம் படிச்சிருக்கோம். பிரமாதமான பாடல்கள்லாம் நிறைய இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். திருப்பூர் கூட சொல்றார், துள்ளு மத வேட்கை கணையாலே தொல்லை நெழு நீலக்கடலாலே மெல்ல மெல்ல ஒரு சோலை குயிலாலே மெய்யூர்குமானை தழுவாய் என்பர். தென்றலை அம்பு புனைவார் குமார திமிர திமிர முன்னீர் தென்றலை அம் புய மின்கோ மருக செழுமறிதேர் தென்றலை அம்பு சகபூ தரவெறி சிந்தி மன்றல் தென்றலை அம்பு படுநெறி போய் உயிர் தீர்க்கின்றது என்பர் கந்தருந்தாதில். அடுத்தது கனல் என உலாவும் வட்டமதியால் முழு நிலம் குழந்த ஒளியானது குளிர்ந்த ஒளியானது காதல் வயப்பட்டோருக்கு நெருப்பு போல தைக்கும். நம்ம ஏற்கனவே ப படிச்சிருக்கோம். பரவையார் மீது காதல் கொண்ட நம்பியூரார் நிலையை தெய்வ சேக்கிழார் எப்படி பண்ணார்? ஆர்த்தி கண்டு மென்மேல் நின்று அழகதில் துர்ப்பதே என்னை தொண்டு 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 கொண்ட ஆண்டவர் நீர்த்தரங்க நெடும் கங்கை நீழ்முடி சாத்து வெண்மதி போன்று இலை தன்மதிம்பர்.
இதுக்கு நம்பியார் இணைந்து வருந்தும் பரவையார் நிலையை தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குறதையும் படிச்சிருக்கோம். ஆரணரும் சேறு ஆட்டி அரும்பனி நீர் நரும் திவலை அருகு வீசி ஈர இளம் தளிர் குளிரி படுத்து தளிர் குளிரி படுத்து மடவார் செய்த இவையும் எல்லாம் பேரழிலின் நெய் சொரிந்தால் ஒத்தன. மற்ற அதன் மீது சமிதை என்ன? மாறனும் தன் பெருஞ் பெருஞ்சிலையின் வழிகாட்டி மலர்வாழி சொரிந்தான் வந்தும்பார். அடுத்தது இது நமக்கு நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அடுத்தது வளமை அணி நீடு புஷ்ப சயன மனை அணை மீது உருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாது. செழிப்பான மலர்களால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட அமளி மீது இருந்தாலும் உறக்கம் வராமதபடி உறக்கம் வராதபடிக்கு தலைவனுடைய நினைவால் பெண்கள் வருந்தி மனம் உருவாங்க. பெண்கள் மடலேறும் வழக்கம் இல்லை, ஆனாலும் மடல் ஏற வேண்டும் என்ப அளவுக்கு அவர்கள் விரகதாபமானது மிகவும். இதுக்கு இன்னொரு கருத்து பார்த்தோம், கடவுள் பொருட்டு ஏறுறது. கடல் அன் அன்ன காமம் உமிழ்ந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல் அப்படின்னு வள்ளுவர் நாயனார் சொல்றார். கடலை போல அளவு அற்று மிகுந்துள்ள காதலால் துன்புற்ற போதும் மடலேற எண்ணாமல் பொறுத்து கொள்ளும் பெண் பிறவியைப் போல பெருமைக்குரிய பிறவி இல்லைங்கிறார். சார் வள்ளியம்மையாரை விரும்பிய முருகப்பெருமான் தான் மடலேறிய திருப்புகழும் அந்த புறம்னு சொல்லுது. நம்ம இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். தொல்காப்பிய சுத்தத்திலையும் மறையோர் தே எத்து மன்றல் எட்டனுள் துறைமையை நல்ல யாழ் துணைமையோர் இயல்பேங்கிறார். அடுத்தது வரியழி உலாவு துற்ற இருபுயம் அளாவி வெற்றி மலரனை அணைக்க நீ வர வேணும்னு வேண்டுதல் வைக்கிறார். முருகப்பெருமானுக்கு உகந்தது கடப்ப மலர் மாலை. அந்த கடப்ப மலர் மாலை சூடியுள்ள தோள்கள் தழுவிக்கொண்டு மலரணையில் கூடி இன்பத்தை தந்து அருள வேண்டும்னு தலைவியாகி அருணகிரி பெருமான் வென்றார். உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரர், கோபமிக்க குதிரையை போன்றதும் தோகை உடையதுமான பச்சை மயில் ஏறும் வீரர் முருகவேள். ஆடும் பரிணார் அனுபூதியில் உக்ர துரகம்னார் திருப்பூர். சக்கர பிர சக்கர பிரசண்டகிரி முட்ட கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெரும் கனக சிகரச் சிலம்பும் எழு தனி வெற்பும் அம்புவியும் அம்புவியும் எண் திக்கு தடங்கோடும் ஒக்க குலுங்கவர் சித்திரபதம் பேரவே சேடர்முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூரர் திடுக்கிட நடுக்கி மயிலாம்பர் மயில் விருத்தத்தில். அடுத்தது அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சொற்று குமரேசா. இந்த புராணத்தை ஏற்கனவே படிச்சிட்டோம். ஞானசம்பந்த பெருமான் திருமயிலையில பூம்பாவை உயிர்ப்பிக்கிற வரலாறு. அடுத்தது அருவரையை நீர் எழுப்பி. கிரௌஞ்சமலை என்பது உயிர்கள் வினைத்தொகுதி. முருகப்பெருமான் விடுத்தருடைய ஞானசக்தியாகிய வேல் கிரௌஞ்சமலை என்னும் வினைத்தொகுதியை பொடியாக்கியது. வல்வினையை சுட்டும் பார் மெய்கண்ட சத்திரத்தில். கந்த வேல்விருத்தத்தில் ஆலமாய் அவுணருக்கு அமரருக்கு அமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கு இந்துவில் தன் என்று அமைந்த அன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்து அவர்கள் வெம்பகையினை முடித்து இந்திரருக்கும் எட்டா முடிவில் ஆனந்தம் நல்கும் பதமளித்து எந்த மூதண்டமும் போலும் வேலும்பார். திடவிய நெஞ்சுடை அடியர் இடும்ப எடும்படி தீயாங்குறை போயாண்டது மகபதி தன்பதி பகைகிழியும்படி அன்று அடல் வாழ்வோங்கி வேல் வாங்குவேம்பார். வேல் வாங்குப்புல சுரர்க்கு முனி வரற்கு மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கு நமர் தமக்கும் ஒரு இடு தமக்கும் ஒரு மிடுக்கன் நினைசாடும். சுடற்பருதி ஒளிப்படர் ஒழுக்குமதி ஒளிப்பல அடக்கத்தோடு ஒளிப்பவர் ஒளிப்பரவை வீசும். துதிக்கும் அடியவர்க்கு ஒரு கெடுக்கெடு நினைக்கிறவன் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாம். சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கேழும் அறத்தை நிலை காணும். தருக்கினவன் முறுக்கவன் நெருக்குமை தரித்த முடி படைத்தவர்கள் படைத்தறி கணக்கு நிகராகும். தளத்திலுள்ள கணத்து தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடத்து இரவு பகல் துணையதாகும். திருத்தணி உத்திரம் ஒருத்தமனை விருத்தன் எனது உளத்துள்ளே கருத்தமையில் நடத்துவன் வேலேம்பர் வேல்வப்பில். நிருதர்தமை வேறறுத்து. நிருதர்கள் அப்படிங்கிறது உயிர்கள் நிறைந்துள்ள ஆணவ மலத்தை சொன்னார். முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாகி வேல் ஆணவ மலத்தை வலிகுலைய செய்தது. சைலமோடு சூரனுடைய ஒரு நொடியில் உருவிய தனியாண்மை கொண்ட நெடுவேலும் வேல் வருத்தத்தில். இந்த பாடல் என்ன வேண்டுகிறார்னா, முருகா உம்மையே நினைந்து உருகும் இந்த பெண்ணை அணிந்து இன்பம் தர இன்பம் தந்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் திருமயிலை அமர் பெருமான் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. அருணகிரி பெருமான் திருவடிக்கு வந்தனங்கள். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.